அஜித் அவர்களை பிடிக்குமா?
பிடிக்கும் ப்ரோ.
எந்த அளவுக்கு பிடிக்கும்?
நான் பேசிக்கலி தளபதி ரசிகன் தான் ப்ரோ.
ஓகே.
பட் அஜித்துமே ரொம்ப பிடிக்கும் ப்ரோ.
ஸோ அவரோட அடுத்த படம் vidaamuyarchi, அது எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்கீங்க?
ஆமாம் ப்ரோ. ட்ரைலர் பார்த்தேன், ரொம்பவே நல்லாவும் இருந்துச்சு.
ம்
அனிருத் சொல்லவே கூடாது, மியூசிக் நல்லா போட்டிருந்தாரு.
ம்
பார்க்கலாம் ப்ரோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாங்களும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
தல தளபதி கிளாஸ் தான் இருக்காது, அதெல்லாம் எப்படி இருக்கு?
தல தளபதி கிளாஸ் அது எல்லாரும் பண்ணுறதான் ப்ரோ. பட் வந்து அது தேவை இப்போ இருக்காது ப்ரோ, இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போது அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, தலை ஃபேன்ஸுமே எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் கிளாஷ் இருக்காதுன்னு நினைக்கிறேன் ப்ரோ.
ஓகே. மகிழ் திருமேனி அவர் தான் டைரக்ட் பண்ணார்.
ஆமாம் ப்ரோ.
அது எப்படி இருக்கும்? ஏன்னா ஒவ்வொரு இன்டர்வியூலையும் பெருசாக சொல்லிட்டே இருக்காரு.
இன்டர்வியூ நான் மோஸ்ட்லி பார்க்கல ப்ரோ, மோஸ்ட்டாக. பட் பார்க்கல படம். பட் ட்ரைலர் நல்லாவே இருந்துச்சு, ஆக்ஷனும் ஆகட்டும், த்ரிஷாலாம் நடிச்சிருக்காங்க.
ம்
ஸோ பார்க்கலாம் ப்ரோ இப்போ இருக்குன்ட்டு.
ஓகே. அனிருத் மியூசிக்.
அதான் சொன்னேன் ஃபஸ்ட்டே சொன்ன, அனிருத்லாம் மியூசிக் போட்டிருக்காரு, கண்டிப்பாக நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ கூட சாங்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு, இப்போ கூட அதை கேட்டுட்டு தான் வந்தேன்.
ம் ம் பத்து கிச்சா பத்து கிச்சா சவடிக்கா.
ப்ரோ பத்திக்கிச்சு இல்லை ப்ரோ, சவடிக்கா யா சவடிக்கா தான் பார்த்துட்டு இருந்தேன், கேட்டுட்டு இருந்தேன்.
ஓகே.
நல்லா இருந்துச்சு ப்ரோ.
ஸோ சொல்லுங்க, அஜித் பத்மபூஷன் அவார்டு வாங்கியிருக்காரு, அது எந்த அளவுக்கு ப்ரௌடாக இருக்கு? ரேஸுக்கு போயிருக்காரு.
ப்ரோ இப்போ எல்லாருக்குமே கொடுக்குற மாதிரி இல்லை. பட் அவர் வந்து இப்போது அந்த கார் ரேஸில் ஜெயிச்சனால கொடுத்துருக்காங்க, இந்தியா ப்ரெசென்ட் பண்ணி ஜெயிச்சிருக்காங்க, அதனால கொடுத்துருக்காங்க.
ம்
அதெல்லாம் பெருசாலாம் இது இல்லை ப்ரோ, சந்தோஷம் தான் ப்ரோ எல்லாத்துக்குமே.
ஓகே. சரியா. ஓகே. அஜித் அவர்களை பிடிக்கும்?
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எவ்வளோ பிடிக்கும்?
இல்லை, எனக்கு இன்ஸ்பிரேஷன் அந்த மாதிரி ரொம்ப பிடிக்கும். திடீர்னு சொல்லவும் என்ன சொல்றதுன்னு தெரியல.
இல்லை, இப்போ அஜித் அவர்கள் வந்து சினிமா விட்டுட்டு ரேஸை.
சினிமா விட்டுட்டுலாம் இல்லை, அவருக்கு பிடிச்சதையும் பண்றாரு, ரேஸும் பண்றாரு.
ஓகே, அது எப்படி இருக்கு?
நல்லா இருக்குல்ல, நமக்கு பிடிச்சதை பண்ணும்போது, நமக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நல்லா இருக்குல்ல.
ஆ சரி, அவரோட அடுத்த படம் vidaamuyarchi, அந்த டைட்டிலும் அவர் லைஃப்பும் பயங்கரமாக செட் ஆகும்.
வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆமாம்,
ஸோ அது எப்படி இருக்கு அந்த vidaamuyarchi டைட்டில் அந்த படம்?
ரிலீஸ் ஆனால் கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஓகே
வேற
மகிழ் திருமேனி டைரக்ஷன் எப்படி இருக்கு? மகிழ் திருமேனி டைரக்ஷன்.
மூவிஸ் வந்து மூவிஸாக தான் பார்ப்பேன். டேரக்டர்ஸ் அந்த மாதிரிலாம் எனக்கு ஐடியா இல்லை, அவ்வளோதான்.
ஓகே. சரி, ஓகே.
தலை படம்லாம் போய் பார்ப்பீங்க.
அப்படிலாம் இல்லை, மூவி பிடிக்கும், தலை தளபதின்லாம் இல்லை.
ஓகே, ஒரு நல்ல படம் வந்தால்.
அப்படிதான் பார்ப்பேன்.
சரி, அவர் அவார்டு வாங்கியிருக்காருல, பத்மபூஷன் அவார்டு, அது எப்படி இருக்கு?
கேள்விப்பட்டேன், நல்லா இருந்தது, நல்லா கேட்க சந்தோஷமா இருந்தது.
எந்த அளவுக்கு ப்ரௌடாக இருக்கு?
ப்ரௌடானா அது
ம்
அவருக்கு கிடைச்சது, நம்ம சந்தோஷப்பட தான் முடியும்.
அஜித் பிடிக்குமா ப்ரோ?
அஜித் பிடிக்கும்.
எந்த அளவுக்கு பிடிக்கும் அஜித்?
எந்த அளவுக்குன்னா சினிமா துறையில அஜித்தை பிடிக்கும். ஒவ்வொரு துறையில ஒவ்வொருத்தவங்க பிடிக்கும் எனக்கு.
சரி, இப்போ அவர் ரேஸ்லாம் ஓட்ட போயிட்டார் இல்லையா, அது பார்க்கும்போது எந்த அளவுக்கு ப்ரௌடாக இருக்கு?
ஆமா.
ஏன்னா ஆம்பிஷனை ஃபாலோ பண்ணி போறாரு.
ம்.
ஸோ உங்களுக்கு அது எந்த அளவுக்கு இருக்கு?
அவர் விருப்பப்படுறாரு, ரேஸ் போகணும் அப்படின்றாரு, அவர் போறாரு, அவ்வளோதான். அதில் அது நம்ம சொல்றதுக்கு என்ன இருக்கு?
ஓகே, அவரோட அடுத்த படம் vidaamuyarchi.
ம்.
அவர் வாழ்க்கையிலும் vidaamuyarchi அது பயங்கரமா ஒத்து போகுது இல்லை?
எடுத்து பண்ணிட்டு இருக்காரா?
ஸோ உங்களுக்கு அது எப்படி இருக்கு?
நம்மளும் அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த vidaamuyarchiயா பண்ணி இது பண்ணணும், வெற்றி பெறணும்.
வெற்றி பெறணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அவர் அவார்ட்லாம் வாங்கியிருக்காரு, பத்மபூஷன் அவார்டு கேள்விப்பட்டிருக்கீங்க.
ஆமாம்,
அது எந்த அளவுக்கு ப்ரௌடாக இருக்கு?
நம்ம தமிழ்நாட்டில் ஒருத்தவங்க வாங்குறாங்கன்னா அது பெருமை தானே நமக்கு.
ம், அதனால சார் ஓகேவா?
கண்டிப்பாக ஓகே தான், சந்தோஷம் தான்.
சொல்லுங்க, அஜித்தே கெத்தே சொல்லுங்க.
அஜித் கெத்து.
எப்படி சொல்லுங்க, அஜித்தை பிடிக்குமாங்க?
ஆ பிடிக்குங்க. சினிமா நடிகர் அஜித் தானேம்மா பிடிக்கும்.
ஆமா, சினிமா நடிகர். அவர் ரேஸ்லாம் ஓட்டினார்ல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ரேஸ் பத்தியா? அவருக்கு ரொம்ப பிடிச்சது போல இருக்கு அது. அது பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. பசங்களும் கொஞ்சம் டேலண்டாக அதை பற்றி புரிஞ்சுக்கிற பசங்களும் பாய்ஸ் தான். என் பையன் வந்து கொஞ்சம் அதை பார்த்து ரேஸில் கொஞ்சம் அவனுக்கு ஈடுபாடு நிறையா இருக்குது.
இப்போ அவரோட படம் vidaamuyarchiன்னு ஒரு படம் வரப்போகுது, அது எந்த அளவுக்கு வெயிட் பண்றீங்க?
ம்.
போய் பார்ப்பீங்களா தேட்டர்ல?
ஆ படம் ரிலீஸ் ஆனோடனே, ஃபஸ்ட்டு படம் ரிலீஸ் ஆனோடனே பார்ப்பேன்ப்பா.
vidaamuyarchi பிடிக்குமா?
ஆ என் பசங்களாம் முக்கியமாக போவோம். என்னோட என் பசங்க ரொம்ப போவாங்க.
ஓகே, சரி. இப்போ அஜித் அவர்கள் வந்து பத்மபூஷன் அவார்ட்லாம் வாங்கியிருக்காரு, அதெல்லாம் எவ்வளோ ப்ரௌடாக இருக்கு?
அதை பற்றி அதுக்கப்புறம் அர்த்தம் எனக்கு தெரியலையே.
அவார்டு ஒன்று வாங்கியிருக்காரு, அது எப்படி இருக்கு?
அவார்டு ஆமாம், அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது எனக்கு.
நன்றி.
ஆ சரி.
அஜித் அவர்களை பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும் தலைவா.
ஓகே, அஜித் அவர்கள் இப்போ பத்மபூஷன் அவார்டு வாங்கியிருக்காரு, அது எப்படி இருக்கு?
ஆமாம், நல்லது, அதை வரவேற்கிறத்தக்கது தான்.
ஸோ அவரோட vidaamuyarchi படத்துக்கு எந்த அளவுக்கு வெயிட்?
கண்டிப்பாக வெயிட்டிங் தான், மரண வெயிட்டிங் தான்.
அஜித் பிடிக்குமா?
நல்லா பிடிக்கும்.
எவ்வளோ பிடிக்கும்?
10ல் 10.
10க்கு 10? அஜித்தோட அடுத்த படம் vidaamuyarchiன்னு டைட்டில் வச்சிருக்காங்க.
நான் படம் பார்க்கலையா இப்போ.
படம் பார்க்கல. யார் படம்லாம் பார்ப்பீங்க தேட்டர் போய்?
அஜித், சூர்யா.
ஓகே,
நான் விஜய் படம் பார்க்க மாட்டேன்.
விஜய் படம் பார்க்க மாட்டீங்க. ஏன் விஜய் படம் பார்க்க மாட்டீங்க?
நான் அஜித் பிடிச்சிட்டேன். ஹைட்டு, ஃபைட்டு, ரொம்ப ஆக்ஷன் ஸ்டைல் எனக்கு விஜய் படம்.
ஓகே, அதனால விஜய் படம் பார்க்க கூடாதா?
நான் விஜய் படம், அஜித் படம் எனக்கு அஜித் நான்
அஜித் கிட்ட என்ன பிடிக்கும்?
Action, fight, dialogue
Fight, dialogue. Ajith dialogue ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன்.
வந்துட்டா ரொம்ப நல்லா பார்க்கலாமா?
சும்மா சொல்லுங்க.
நான் பார்க்கல, நான் வந்துட்டேன்.
அஜித்தோட என்ன, அஜித்தோட டைலாக் என்னது? ஏதாவது டைலாக் சொல்லுங்க.
கை கால் இருக்கா பெரிய டைலாக். இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி.
ஆ ஓகே, நான் டைலாக் சொல்றேன், சொல்றீங்களா? என் வாழ்க்கையில ஒரு நாளும் ஒரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் நானா செதுக்குனதுடா.
என் வாழ்க்கையில் ஒரு நாள் ஒரு நிமிஷமா ஒரு செகண்ட் நானும் செஞ்சுக்கணும்.
கேமரா பார்த்து சொல்லுங்க, நானா செதுக்குனதுடா.
நானும் செகண்ட்.
அஜித் பிடிக்குமா?
அஜித் நல்லா பிடிக்கும்.
சொல்லுங்க. அஜய்.
அஜித்.